Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாகவே நார்மலாகவே வந்து இப்போ தக்காளி பழம் ரொம்பவே சீப்பான ரேட்டுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி சமயங்களில் தக்காளி பழம் வந்து அதிகமாக வாங்கி நான் ஸ்டோ நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. நம்ம எந்த அளவுக்கு தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கடைசி ஆக ஆக ஒரு ரெண்டு மூணு பழமாச்சும் அழுகி போயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி பழத்தை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஆயில் வேணால் எடுத்துக்கோங்க. அந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி பாருங்கள், தக்காளியோட அந்த காம்பு பகுதியில் வந்து இந்த மாதிரி வச்சு விடுங்க. நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வந்து அழுகி போகாதுங்க. பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், அந்த தக்காளி பழத்தில் பூரா எண்ணெய் தடவியாச்சுங்க. இதை அப்படியே வந்து தலை தவ தலைகீழாக வந்து கவிழ்த்தி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து அதிக நாளைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அழுகியெல்லாம் போகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாகவே எல்லாத்து வீட்லேயும் வந்து இந்த மாதிரி செக்கெண்ணெயெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வாங்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இதே நம்ம அப்படியே கொஞ்ச நாள் வைக்க வைக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேருந்து ஒரு சிக்கு வாசம் மாதிரி அடிக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் வாசம் வராமல் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு எண்ணெயில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த மிள குறுமிளகு தாங்க. இந்த மிளகை வந்து இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாங்க. ஒரு நாலஞ்சு பீஸ் போல் வந்து எண்ணெயில் சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. எந்த ஒரு சிக்கு வாசமும் வராதுங்க அதுலேருந்து. பாருங்கள், இந்த மாதிரி மிளகு எடுத்து நான் எண்ணெய்க்குள்ளே வந்து சேர்த்து விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பச்சை மிளகா வாங்கி அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. பச்சை மிளகா வாங்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது இந்த இந்த பச்சை மிளகாவை நம்ம அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க. எப்பயுமே பச்சை மிளகாயில் எதாச்சும் பழுத்த பச்சை மிளகா எதாச்சும் அழுகி போனதெல்லாம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோணுங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாவில் இருக்கிற காம்பை எடுத்துருங்க. இந்த மாதிரி காம்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பச்சை மிளகாய் நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கூட வாடியும் போகாதுங்க, வதங்கியும் போகாதுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸ் எடுத்து இந்த பாக்ஸில் வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு பச்சை மிளகா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாதுங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே வந்து எல்லாத்து வீட்லேயும் இந்த மாதிரி காமாட்சி விளக்கு இருக்குங்க. நம்ம விளக்கு என்ன தான் வந்து க க்ளீன் பண்ணி வச்சாலும் விளக்கு பாருங்கள் சில சமயங்களில் இந்த மாதிரி கருப்பு பிடிச்சி ஆயிருங்க, அழுக்காக இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்கை வந்து நல்லா ஒரு துணி, காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ விளக்கு கழுவுறதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு அரை லெமன் எடுத்திருக்கேங்க, பேக்கிங் சோடா எடுத்திருக்கேங்க, அப்புறம் பாத்திரம் விளக்குற பீதாம்பரி பவுடர் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த ப பேக்கிங் சோடாவையும் இந்த பவுடரையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கூடயே வந்து இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த லெமன் ஜூஸ் மட்டும்தாங்க நீங்கள் சேர்த்துக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த லெமன் தோலை வச்சே வந்து இந்த விளக்கை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. உங்கள் விளக்கு ஒரு வேளை ரொம்பவே அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு இந்த மாதிரி பீதாம்பரி பவுட்ரு போட்டு நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நல்லா பளபளன்னு இருக்குங்க விளக்கு. இப்போ பாருங்கள், எல்லா சைடுகள்லேயும் வந்து இந்த லெமன் தோலை வச்சு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா விளக்கு வந்து தேய்ச்சாச்சுங்க. இப்போ ரெண்டு விளக்கையும் தேய்ச்சிட்டு காட்டுறோம் பாருங்கள். நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பீதாம்பரி பவுட்ரு வாங்கி விளக்குவாங்க. ஆனால் அது கூட இந்த ரெண்டு பொருள் சேர்க்கும்போது இன்னும் நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணி எடுத்துக்கலாங்க. கழுவும் போதே ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பாருங்கள் விளக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.